வெளிப்படைத்தன்மை என்ற போர்வையில் நூறு நாள் வேலை திட்ட சட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர பாஜக முயற்சிப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் Jairam Ramesh வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் மோடி அரசாங்கம் நூறு நாள் வேலை திட்ட பயனாளிகளின் தரவுத்தளத்தில் இருந்து இருபத்தி ஏழு லட்சம் பெயர்களை நீக்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது இந்தியா கிராமப்புற ஏழைகளுக்கு வேலை வாய்ப்பிற்கான உரிமையை மறுக்கும் மற்றொரு முயற்சி என்று தெரிவித்துள்ளார். வெளிப்படைத்தன்மை என்ற போர்வையில் ஆதார் அடிப்படையிலான டிஜிட்டல் செயல்முறைகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் நூறு நாள் வேலை திட்ட சட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி என்று குற்றம் சாட்டியுள்ளார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்திற்கு எதிரான மோடி அரசாங்கத்தின் குற்றங்களில் தேசிய மொபைல் கண்காணிப்பு அமைப்பு செயலி மற்றும் ஆதார் அடிப்படையிலான பணம் செலுத்தும் முறை ஆகியவை அடங்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இவை சுமார் இரண்டு கோடி தொழிலாளர்களை வேலை மற்றும் ஊதியம் பெறுவதற்கான உரிமையை தடுத்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், சரியான நேரத்தில் ஊதியம் வழங்குவதற்கான கொள்கையை மிகவும் கடுமையாக அமல்படுத்த வேண்டும் என்றும், நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்சமாக ஒரு நாள் சம்பளம் நானூறு ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் நூறு நாள் வேலை திட்ட ஊதியங்களை நிர்ணயம் செய்ய நிலைக்குழுவை அமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.